வாங்க முகமது மீரான். அவர் யார்?
அப்துல்லா.
இல்யாஸ். இப்போ ஜாவுக்கு அடுத்து ஜா ஜான்னு ஒரு உருதுல ஜா ஜே இல்லை ஜா ஜா மூணு நொக்து வருது. ஜாஜீதன்
ஜாஷீதன்
பக்னா
பக்னா.
ஜாஜீதன் ஜாஜீதன்
ஜாஷீதன் ஜாஷீதன் பக்னா.
பக்னா வீண் பேச்சு பேசுதல்,
வீண் பேச்சு பேசுதல்.
அர்த்தமில்லாத பேசுகிறான்ல, நம்ம பாஷையில் ரொம்ப அறுக்கிறான் அறுக்கிறான்லாம் சொல்கிறாங்கள. ஜபீதன்
ஷஹீதன்.
பீக்னா நனைந்து போகுதல்.
பீக்னா. நனைந்து போகுதல்.
பீக்னா பீக்னா ஏ வச்சு நனைஞ்சு போகிற சட்டதுன்னா
நனைந்து நனைந்து.
இப்ராஹிம்ல அப்துல் ரஹ்மான் ஜூலீதன் ஜக்கீதன்
ஷகீதன்.
படுபடானா
படுபடானா.
உளறுதல்.
உளறுதல். உளறுதல்.
உளறு ஏடா இது அர்த்தம் இல்லாத பேச்சு பேசுறதுன்னு சொல்றது. ஏண்டா உளர்ற அந்த இது உளறுதல். அதுக்கு உருதுல படுபடானா
படுபடானா.
ஏண்டா படபடன்னு பேசுற அப்படின்னு சொல்றல, அந்த படபடன்னு பேசுறது தான் சொல்லுது படுபடானா.
சரிதான். பட்படானா.
படபடன்னு பேசுறது. ஜூலீதன் உலஜினா
ஜூலீதன். உலஜினா.
பிணங்குதல். முனாசாத்து இவர் அவரும் பிணைங்கிறாங்களா?
சந்தேகதல்.
ரெண்டு ஒரு மஃபூல் வருது, ரெண்டு பேர் வருதா இல்லையா? முனாசாத்து முந்தின பேருக்கு அமைச்சது கொடுத்துட்டு ரெண்டாவது பேர் லமீராக்கிறோம்ல. பிணங்குதல் மூணு சொல்லி பிணங்குதல். வாங்க ராமத்துல்லா ராமத்துல்லாவில்ல அப்துல்லாவில்ல அப்துல்லா இப்படி வந்துருங்களே, இல்லை இப்படி வந்துருங்களே,
முன்னாடி
அவங்க பக்கத்தில் வரட்டும், உள்ளே வந்துருங்களேன், உள்ளே வந்துடும்.
நீங்கள்
இப்போ அவங்க கரீப் ஆகிட்டாங்க. இது சீனா இப்போ சீனா தான். கிரீஸ் கேட்டிங்களா? இது சீனா, அதுதான் பக்கத்தில் உட்கார வச்சா சீனா.
உலஜினா வாதம் செய்தல்னு சொல்லலாமா?
வாதம் செய்கிறது வேற, இது வந்து ஒருத்தர் அபிப்பிராயத்துக்கு இன்னொரு அபிப்பிராயம் மாத்தமா சொன்னால் வரும்.
கருத்து வேறுபாடு. கருத்து வேறுபாடு.
அப்படி எதுக்கு வரும்? அது வாதம் செய்கிறது இல்லை. அது வாதம் செய்கிற போது இவர் சொல்றதை அவர் கேட்க மறுக்கிறது, அது ஒரு மாதிரியா போகும்.
மறுப்பு. சரி
வாதம்ங்கிறது சண்டையில் போய் முடியும், கை கலப்பில் போய் முடியும்.
சரி.
இது எப்படி இல்லை, நீ சொல்றது நான் மாத்தான், என்னுடைய அபிப்பிராயம் இப்படி. என்னடா ஒரு சங்கத்தில் சாய போடலாமா கஞ்சி காய்ச்சலாமான்னு கேட்டா, ஒருத்தன் கஞ்சி காய்ச்சலாமா அவங்க சாய காய்ச்சலாம், கடைசியில் ஒரு முடிவும் இல்லை. அதுக்கு தான் பிணங்கு. இப்படி சொன்னாதான் மாணவர்களுக்கு வழங்கு. பானை கஞ்சி காய்ச்சறது இது சங்கத்தில் டீ போடுறது அப்படின்னு.
டீ போடுறது.
உலஜனா பிணங்குதல், அதுக்கு பேர் தமிழ்ல உருது, அரபில் முனாசாத்.
முனாசா.
முனாசாத் தனாசோ, தனாசுடைய படம் வருது இல்லையா? ரெண்டு முதல் வந்து இது எனக்கு கேட்குது, அது எனக்கு கேட்குதா இல்லையா? அது சாக்தன் பனானா
சாஃப்தன். பனானா.
உண்டாக்குதல்
உண்டாக்குதல்.
ஒரு காரியத்தை. சுப்புருதன் சுப்புருதன் சோம்புனா ஒப்படைத்தல்.
சுப்புர்தன். சோம்புனா.
சித்துதன் சித்துதன் லேனா பெற்றுக்கொள்ளுதல்.
சித்துதன். லேனா.
வாங்குதல் சொல்றமே, இது வந்து ஹாசில் கர்ணான்னு அர்த்தம். அதுக்கும் வரும், இதுக்கும் வரும். ஒரு கித்தாவை கொடுத்தா வாங்குதலுக்கும் சொல்லலாம், லெட்டர் வந்து பெற்றுக்கொண்டோன்னா வா லேனா அதுக்கும் சொல்லலாம், பெற்றுக்கொள். சித்துதன் சித்துதன் லேனா ஹாசில் கர்ணா பெற்றுக்கொள்ளுதல் வாங்குதல். சுத்துர்தன் சீனுக்கு பத்தது. சத்துர்தன் மூன்றுனா சிரைத்தல்,
சிரைத்தல்.
சிரைத்தல். சுதூதன் தாரீப் கர்ணா புகழ்தல்.
தாரீஃப் கர்னா. புகழ்தல்.
சராயிதன்
சராயிதன்.
கானா பாடுதல்,
கானா. பாடுதல். பாடுதல். பாட்டு.
பாடுதல், பாட்டு பாடுதல். சுர்ஃபீதன்
சுர்ஃபீதன்.
காஸ்னா நூனை ஏசா உச்சரிக்கணும், கான்சனான்னு சொல்ல காஸ்னா.
காஸ்னா. காஸ்னா.
தும்முதல், இருமுதல், இருமல், இருமுதல்.
தும்முதல். இருமுதல்.
சுஃப்தன் சுஃப்தன் பிரோனா கோர்க்குதல். கோர்க்க தசிமணி அந்த போச்சுன்னா கோர்க்கிறோம்ல. சகாலீதன்
சகாலிதன்
அந்தேஷா கர்ணா யோசித்தல் கலந்தாலோசித்தல்.
யோசித்தல்
ரெண்டுக்கு ரெண்டு தானே. தானாக யோசிச்சா யோசித்தல், ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வச்சா கலந்து ஆலோசித்தல், ரெண்டுக்கு வரும். சகாலீதண்டா யோசித்தல் கலந்தாலோசித்தல். அதுக்கு தான் உருதுல மஷ்வரா கர்ணா, அதான் கலந்து ஆலோசித்தல். யோசித்தல் கலந்தாலோசித்தல் ரெண்டுக்கு வரும். சஞ்சீதன் தோல்னா இதுக்கு முந்தைய வந்திருக்குது.
சங்கீதன் தோல்னா
நிறுக்குதல் நிறுத்தல் நிறுத்தல். சூக்தன் ஜல்னா
சூக்தன் ஜல்னா
எரிதல் எரித்தல்.
எரிதல் எரித்தல்
ஒன்று முத்தாதி எரிதல் எரித்தல், அதான் எரிஞ்சு போகிறதுக்கு எரிதல் எரித்தல்.
எரிதல் தன்னா
ஒன்று லாசிம் ஒன்று முத்தாஜி. ஜல்னா எரிதல் எரித்தல்.
ஜல்னா எரிதல்
பெரிய ராணா போட்டால் எரியுது வந்துடும், எரிதல். இது எரியுது இஹ்ராக்கு, ஹருக்கு இஹ்ராக்கு, ஹரிக்க அகரக்க. ஹரிக்க சௌபு துணி எரிஞ்சு போச்சு, அகரக்கு சௌப துணியை நான் எரித்தேன். ரா பெரிய ராணா போட்டுட்டா முறம், முறத்துக்கு வர்ற ராணா போட்டால் எரிதல், சின்ன ராணா போட்டுட்டா எரிதல். நெருப்புக்கு எந்த ரூணா வருதோ அந்த ரூணா, எறும்புக்கு எந்த ரூணா வருதோ அந்த ரூணா இல்லை. எறும்புக்கு ரூணா வேற, கரும்புக்கு ரூணா வேற. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம கொஞ்சம் தான் படிச்சிருக்கிறோம். உலமாக்கள்லாம் புஸ்தகங்களை பார்த்து ஒரு லெட்டர் எழுதணும்னா 10 தவறு வரும், ஒரு தவறு எழுதணும்னா 8 தவறு வரும். படித்தவன் பார்த்தானா இந்த ஆலிமுகள் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, ஒரு கட்டுரை பார்த்தீங்களா, குறை சொல்கிறதுக்கு எதிராக சந்து இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க ஆலிமுகளை. அதனால் தவறாக இல்லாமல் பழகிக்கணும்னு சொல்ல வர்றேன். சரி போட்டும். சூதன் கிஸ்னா ஒருசுதல் தேய்தல்.
சூதன் கிருஷ்ணா
நகைக்கடைக்காரன்ட்ட போய் நகையை கொடுத்தோன்னே ஒன்று வச்சுருக்கிறான், இப்படி இப்படி பேசுகிறான், அதுக்கும் கிருஷ்ணான்னு சொல்லுவான். இப்படி தேய்க்கிறதுக்கும் சொல்லலாம், தேய்க்கிறது கிருஷ்ணா. சக்கரம் ஓடி ஓடி தேஞ்சு போகுதா இல்லையா? சக்கரம் ஓடி ஓடி தேயுது இல்லை, அதுக்கு கிஸ்கையா காடி கிஸ்கை அப்படி சொல்லுவாங்க. இது தங்கத்தை நான் உரசனேன்னு சொல்லுவாங்க. என்ன ரசிக்க?
நுழைதலுக்கு குஸ்னா
ஆ, அது குசுனா.
அது இதே வார்த்தை தான்.
இது இதே இல்லை, இதே எழுத்து தான், லம்பு தான் வித்தியாசம். அதுக்கும் ஹே வரும், அதுக்கு இதே மாதிரி ஹே வரும். ஹே வந்திருக்கா இல்லைங்களா? இதே மாதிரி அதுக்கும் ஹே வரும்.
ஏற்கனவே வந்து
அது குஸ்னா, இது கிஸ்னா. கொஞ்சம் மாற்றிட்டா இப்போ இதை மாற்றிட்டு விளங்குதா? அப்புறம் நான் அடுத்த அப்படி சீன் ஓதலாமா? ஓதலாம் தான். சீனை ஓதிட்டு சீக்கிரத்தில் செயல் சபைக்கு ஓதணும். அப்புறம் பந்திரம் ஓதி அக்காயத்தி ஓத சீக்கிரத்தில் ஓதணும். வளமாக்கல நீங்கள் சின்ன பிள்ளைய ஓதுறதில்ல இது குழந்தைங்க. என்ன ஆட்சிக்கு இப்படி சாச்சா எதுக்கு அர்த்தம்? சரிங்கிறதுக்கு அர்த்தமா?
ஓதலாங்கிறது
ஆ,
ஓதலாம்.
ஒருத்தர் ஒரு மாடு வாங்கினானா, ஒரு தரகன் வாங்கி கொடுத்தானா தரகன். அவன்கிட்ட போய் இந்த மாடு இருக்குது, நீ தரகு வேலை செய்ய நல்ல மாடா அப்படின்னு கேட்டானா. அப்படின்னானா அவன் வாங்கிட்டு போயிட்டான். அது பால் கறக்கிற மாடு. அங்கே போனால் பாலே கறக்க மாட்டேது. உன்னை கேட்டு வாங்கினேன். ஆ, என்ன நான் வாங்கணும்னா சொன்னேன், போயிடுறா விரண்டு விட்றான்னு சொன்னேன். இப்படின்னா ஆள் நான் கலந்துர வாங்காதுன்னு சொன்னேன். இன்னொரு சமயத்தில் ஒரு மாடு வாங்கினா நல்ல மாடு, ரொம்ப நல்ல மாடு, ஒரு நாள் 10 படி பால் கறக்கும். அது அன்னைக்கு சொன்னேன் அப்படி சொல்லிட்டீங்க இன்றைக்கி அப்படின்னானா. புரியுதா? சரி, அன்னைக்கு தான் வேணாம்னு சொல்லிட்டான்னு இன்றைக்கி வாங்கலையா? என்னங்க இப்படி மாட்டை விட்டுட்டீங்க, வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. நான் வாங்க வேண்டாம்னு சொன்னேன், பிடிச்சிட்டு போடான்னு சொன்னேன். அது மாதிரி ஆசிக்கிறாம இப்படின்னா எதுக்கு இப்படி? ஆமாங்கிறதுக்கா, நகிக்கா, மிசுபாத்துக்கா? சரி போட்டு
இதை இன்னொரு தடவை வாசிக்கிறேன்.
இன்னொரு வாசிக்கிறேன்.
ஜாஜி
நீங்கள் விளங்கினா போதும், நான் எத்தனை தடவை வேண்டாலும் வாசிக்கிறேன். எது இது?
ஜாஜி
ஜாசீதன்
ஜாஜீதன் பக்னா
பக்னா வீண் பேச்சு பேசுதல், ஜபீதன் பீகுனா நனைந்து போதல், ஜகீதன் தன் படுபடானா உளறுதல்.
வீண் பேச்சு பேசுதல் ஜபீதன் பீக்னா நனைந்து போதல்
ஜூலிதன் உலஜுனா பிணங்குதல். சிக்கலாகுதல்ங்கிற அர்த்தமும் வரும். சிக்கலாகுதலுங்கிறதுக்கு உலஜுனா வரும். இந்த நூல் இருக்கிற நூல் ஒன்று ஒன்றோடு சிக்கிச்சுன்னா சில உழைச்சிக்கையான்னு சொல்லுவாங்க உருதுல. ஒன்றோட ஒன்று சிக்கிக்கிச்சு, சேமியா மாதிரி. சேமியா இருக்க முடியுமா? அப்போ பிணங்குதல். அதான் உறுதி இஸ்திலாகல அப்படிலாம் சொல்லுவாங்க. தசிமணி சில சமயத்தில் கிட்ட கொண்டு போய் மாட்டிக்கி அதுக்கும் உலஜினான்னு சொல்லுவாங்க. அந்த உலஜினாங்கிறத எது எது பிணைங்கிச்சோ ஒன்று ஒன்று அது பூரா உலஜினாங்க. விலங்குதான் அக்குறம். சாக்தன் பனானா ஆக்குதல் உண்டாக்குதல். சுபுர்தன் சோம்புனா ஒப்படைத்தல். சித்துதன் லேனா பெற்றுக்கொள்ளுதல். சத்துர்தன் மூன்றுனா சிறைத்தல். சுதூதன் தாரீஃப் கர்னா புகழ்தல். சராயிதன் கானா பாடுதல். சுர்ஃபீதன் காசுனா இருமுதல். சுப்தன் மெரோனா கோர்த்தல். சகாலீதன் அந்தேஷா கர்ணா யோசித்தல் கலந்தாலோசித்தல். சஞ்சீதன் தோல்னா நிறுத்தல். சூக்தன் ஜல்னா எரிதல் எரித்தல். சூதன் கிஸ்னா உரசுதல் தேய்த்தல். ஷிதாப்தன் தௌடுனா ஓடுதல். சுதன், இந்த சுதன்கிற மஸ்தர் ஃபார்சியில் அதிகமாக வரும். கான யக்கூனு கவுனு, அசல யகுசுலு ஹுசூலு, வஜத யஜிது உஜூது, உண்டாகுதல் ஆகுதல். இதுக்கு பேர் மஸ்தரே ஆம். எல்லா நஃபீலையும் எல்லா இசுபாத்திலையும் இந்த கவுன் இருக்கும்.
உண்டாகுதல். சாப்பிட்டா அதில் சாப்பிடுதல்ங்கிற செயல் உண்டாகுதல். அவன் சாப்பிடலை, சாப்பிட இல்லைங்கிற செயல் உண்டாகுதல். இந்த உண்டாகுதல் செயலுங்கிற மஸ்தர ஆம் எல்லா நஃபியிலையும் வரும், எல்லா ஃபேன்லையும் வரும். அதுக்கு பேர் கவுண்ட் சொல்கிறது. மஸ்தர கவுனியா, மஸ்தர ஹுசூலியா, மஸ்தர உஜூதியா, இப்படி எல்லா நஃபியிலையும் எல்லா இசுமாத்திலையும் ஒரு உண்டாகுதல் இருக்கும். இல்லைங்கிறது உண்டாகுதல், இருக்குதல் உண்டாகுதல். மஸ்தர ஆம், ஆமான மஸ்தர். அது அரபியிலே சொல்கிறது, அரபியிலே எப்படி சொல்கிறது. கவுன், உசூல், சுபூத், உஜூத் எல்லாத்துலேயும் இருக்குது. நீ சாப்பிட்ட அங்கே ஒரு உசூல் இருக்குது, சாப்பிடல அங்கே ஒரு உசூல் இருக்குன்னா அதமல் உசூல். உசூலுங்கிறது இல்லாமல். என்ன முத்தி சாஹிப் வந்துட்டீங்களா? ஆ என்ன பத்துவா கொடுத்தீங்க இன்னைக்கு? பத்துவா தினம் வருதா? தினம் வருதா பத்துவா? சரி சரி. உங்களுக்கு பேர் ஹுசைன் முகமது தானே? முகமது ஹுசைன். சரி. மழை நாளை பிந்திட்டீங்களா? சரி, நல்லது, பரவாயில்ல, பாருங்க. சரி.
இந்த மஸ்தர கௌனிய, இல்லை மஸ்தர கௌனிய, மஸ்தர
ஆ மசர ஆம், மசர ஆம்னா எல்லா பேருக்கும் வரக்கூடிய உஜூதியா, மசர உஜூதியி, வந்து மசர சுபூத்தியி, எல்லாம் உசூலியி.
தாம் உசூல்.
அதுக்கு தான் சுதன். ஹோனா சில இதில் ஹோனா ரகுனான்னு வரும். ஆகுதல் இருத்தல், அதுக்கு தான் காட்டுறது. ஆகுதல்னு சொன்னால் கவுனு, இருத்தல்ங்கிறது சுபூத்து உசூலு. இங்கே ஒரு ஹோனா மாத்திரம் இருக்குது. சில இடங்களில் ஹோனா ரகுனான்னு இருக்கும். என்ன அக்கறம்? சுஸ்தன், சுஸ்தன் தோனா கழுகுதல். நிறைய மந்திரம் இருக்குது. தோனா இதுக்கு முந்தி வந்திருக்குது. அந்த மசரெல்லாம் பார்த்து சரி. கடைசியில் ஒரு இம்தியான் இருக்கும். முடித்ததுக்கு பிறகு ஒரு 4 நாள் விட்டுட்டு நீங்கள் எதை பிரியப்படுறீங்களோ பாவா தாவா சாவா ஏதாவது 2 கருவா 3 கருவா உங்கள் அலாமா ஹபப்தும் நீங்கள் பிரியப்படுகிற முறையில் இத்தனை மஸ்தர் கொடுங்க. அதை எடுத்து தால் கொடுக்கலாமா, ரா கொடுக்கலாமா, எது எத்தனை அருவு எடுத்துக்கிறீங்கன்னு எடுத்துக்கிட்டு அதை வியாழக்கிழமை சாயந்தரமாக அப்படி சொல்லிடுவோம். வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளைக்கு பின்னால் திங்க வர்ற அன்னைக்கு அதே மஸ்தரை சொன்ன மஸ்தரவை கொஞ்சம் தவறு பண்ணிக்கிட்டால் நான் அந்த மஸ்தரவே சொல்லுவேன். அதை நீங்கள் எழுதிடணும். அதில் தமிழில் சொன்னால் அது ஃபார்சி எழுதணும். ஃபார்சி சொன்னால் தமிழ் எழுதணும். இதுதான் இம்தியா, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு பிறகு சேல் சபக்கு ஆரம்பிச்சிடுவோம். சேல் சபக்குலேயே கானூன் ஆரம்பிச்சிடுவோம். கொஞ்சம் கானூன் அங்கேயே ஆரம்பிச்சிடும். அப்போது லமீரு எப்படி அரபியில் லமாயிரம் முத்தசிலா லமாயிரம் முன்ஃபசிலா எல்லாம் வருதோ அது மாதிரி முத்தசிலா முன்ஃபசிலா வரும். அது கரெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா லேசு, ரொம்ப லேசு, ஒரு கஷ்டம் இல்லை. உங்களை அப்படியே கூட்டிகிட்டு போய் அல்லாவுடைய ஹெல்ப்பில் இக்கா தேதியை கரீமா முடித்து பஞ்சநாமா ஆரம்பிச்சிடலாம். சொல்கிறது தெரியுதுங்களா? சரி.
ஆகுதல் வந்து போதனா பூதன்.
ஆ பூதன், பூதன் அது கவுனு தான். பூதனும் அந்த மஸ்தர் ஆமலப்பட்டது தான். சுஸ்தன் தோனா கழுகுதல், சிகிஸ்தன் டூட்டுனா தோடுனா, டூட்டுனா உடைதல், தோடுனா முறித்தல், முறித்தல் உடைஞ்சு போகிறது. டூட்டுனா உடைதல். ஷிகேபீதன் ஏய் வந்து மஜ்ஹூலு, ஷிகீபீதன் அல்ல ஷிகேபீதன், ஷிகேபீதன். சபுர் கருணா பொறுமை செய்தல். ஷிகாப்தன் சீர்னா விளக்குதல். பாடுனான்னு வரல, பாடுனா விளக்குதல், சீருனா விளக்கு. இந்த புலி சிங்கங்களெல்லாம் சாப்பிட்ற நேரத்தில் இது வரும். சீர்னா கிழித்து சாப்பிடும் பல்லுனால.
அது மலைக்கு சொல்லுவாங்க.
சிகி
பஹார்னா மலைக்கு சொல்லுவாங்க. மலை பஹார், அது பஹார்னான்றது மலை இருக்கு பிளக்கிறது வரும்.
இது இது மலை பிளக்கம்.
இது விலங்குகள் பிரித்து சாப்பிட்றதுக்கு வந்து சொல்லுவாங்க.
விலங்குகள் கிழிச்சு சாப்பிடுதா இல்லையா தன்னுடைய பற்களால், அதுக்கு பாடுனான்னு சொல்லுவாங்க, சீருனான்னு சொல்லுவாங்க. மரத்தை அறுக்கிறானா இல்லையா ரம்பத்தில், அதுக்கு சீருனா. ஷிகாப்தன் சீர்னா, ஷிகிப்தன் கில்னா மலர்தல், பூ மொட்டு பூ. ஷிகிப்தன். ஷமீதன் சூங்குனா முகர்தல்.
புவ புவு மோர்தன் ஷனாக்தன் சொல்லுங்க. ஷனாக்தன் பகுச்சான்னா பேய்க்கு பத்தது. பகுச்சான்னா புரிந்து கொள்ளுதல். அதை வேய்க்கு இப்போ லம்மு போட்டோம் கொண்டு போய் சேர்த்தேன்னு வந்து பூச்சான்னா பூச்சனா பூச்சான்னா கொண்டு போய் சேர்க்கிறது. இது பகுச்சான்னா நீ யாரு துமை கோன் கற்கோ my பகுச்சான் இல்லையா, துமை கோன் கற்கோ my பகுச்சான் இல்லையா, நீ யாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏய் நீ படையாத்மே இல்லை அப்படின்னு சொல்கிறது சொல்லுதா? சரி. பகுச்சான்னா சனீதன் சுன்னா கேட்குதல். போதுமா? இந்த தோய்க்கு ஒன்றே ஒன்று தான், ரெண்டே ரெண்டு தான். ஐனுக்கு ஒன்றே ஒன்று தான், ஐனுக்கு மூணே மூணு தான். இந்த மூணையும் ஒதுக்கிட்டா என்ன பாருங்க. இல்லையாது தலையாட்டாரு முதலாமா? வரல, கொஞ்சம் ஒரு மாதிரி வளரல, போதும். சரி விட்டுடும். நிறைய பேருக்கு தலை ஆட்டலை, நீங்கள் ஒன்று தான் ஆட்டுறீங்க, விட்டுடுவோம். இது என்னடா ஒம்பு சமாச்சாரம் ஆகி போச்சு. பார்சி கற்றுக்கலான்னு வந்தால் தலையில் இவ்வளோ பெரிய பாரத்தை ஏற்றுறாரு. அது என்ன முஜீபுர் ரஹ்மான், உங்கள் மஹப்பத்து எப்படியோ அப்படி தான் ஓதி கொடுக்கப்படும். ஏன்னா தூர தூரத்துலேருந்து வர்றீங்க, இங்கே பாருங்க, நீங்கள் மழைனால வரல, எல்லாத்தையும் அனுசரித்து நம்ம கொண்டு போவோம். அப்புறம் ஓதலாமா ஐயா? சரி எழுந்து கடைசியில் இம்தியான் ஒன்று செய்துக்குவோமா? நீங்கள் அக்ரம் முஜீபுர் ரஹ்மான் கேட்டு விட்ட தெரிஞ்சுக்கங்க, சின்ன பிள்ளை.